அனைவருக்கும் வணக்கம். கடகராசிக்காரர்களுக்கு 15/1/2024 முதல் முதலும் முடிவுமான சூரியன் எழுதிய தலைவிதி, இதை யாராலும் மாற்ற முடியாது. இவை நடந்தே தீரும் என்றிருக்கக்கூடிய நிகழ்வாக எவையெல்லாம் அமைந்துள்ளன. ஆறாம் இடமாகிய ருணரோக சத்ருஸ்தானத்திலிருந்து ஏழாம் இடமாகிய சப்தமஸ்தானத்தில் நுழைகிறார். ராசியின் அதிபதியான சந்திரனுக்கு நட்பு கிரகமாக பார்க்கக்கூடிய சூரியன் மிக வலுவாக சப்தமஸ்தானத்திற்கு வருவது மிக பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது கடகராசிக்காரர்களுக்கு. ஏனென்றால் கடகராசிக்காரர்களுக்கு சூரியன் இரண்டாம் இடத்தின் அதிபதியாக இருக்கிறார். குடும்பாதிபதி தனாதிபதியாக இருக்கக்கூடிய சூரியன் சப்தமஸ்தானமாகிய ஏழாம் இடத்திற்கு வருவது எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்யக்கூடிய ஒரு இனிமையான தருணமாக அமைய போகிறது. ஏனென்றால் சூரியனின் சுப பார்வை ஏழாம் பார்வை மிகவும் அதீதமாக ஜென்மராசிக்கு கிடைப்பது மிகப்பெரிய வரப்பிரசாதமாக கிடைக்கக்கூடிய ஒரு அமைப்பாக கடகராசிக்காரர்களுக்கு நிச்சயமாக அமைகிறது. முதலும் முடிவுமான சூரியன் எழுதிய தலைவிதி, இதை யாராலும் மாற்ற முடியாது, இவை நடந்தே தீரும் என்று இருக்கக்கூடிய நிகழ்வுகளாக ஜனவரி மாதம் 15ஆம் தேதியிலிருந்து எவையெல்லாம் அமைகின்றது என்று ஆராய்ந்து பார்க்கும்போது சூரியன் நவ கிரகங்களிலே முதன்மையான கிரகமாக பார்க்கப்படுகிறார். அப்படிப்பட்ட முதன்மையான கிரகமாக இருக்கக்கூடிய சூரியன் தனது பகை வீடான சனியின் ஆட்சி வீடான மகர ராசியில் நுழைந்து சஞ்சரிக்க போகிறாருங்க. ஜனவரி மாதம் 15ஆம் தேதி முதல் பகை வீடாக இருந்தாலும் சூரியனின் மைந்தனாக இருக்கிறார் சனி பகவான். எனவேதான் பருவநிலை மாற்றத்திற்கு ஏற்றவாறு குளிர்காலம் முடிந்து இதமான காலம் ஆரம்பிக்கக்கூடிய ஒரு தருணமாக இருக்கக்கூடிய இந்த தை மாதத்தில் சூரியன் தனது மைந்தனாக இருக்கக்கூடிய சனியின் ஆட்சி வீடான மகர ராசியில் அமரக்கூடிய தருணத்துல மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்க போகிறார். ஏனென்றால் நவகிரகங்களுக்கு முதலும் முடிவுமான முக்கியமான கிரகமாக பார்க்கப்படுகிறவர் சூரியன் தான். ஏனென்றால் கிரகங்களின் தோற்றம் எப்படி சூரியனிடமிருந்து உருவானதோ அதே போன்று கிரகங்களின் முடிவும் சூரியனிடம் இருந்துதான் வரப்போகிறது. எனவேதான் முதலும் முடிவுமாக இருக்கக்கூடிய சூரியன் எழுதிய தலைவிதியாக அவரது மைந்தனாக இருக்கக்கூடிய சனியின் ஆட்சி வீடான மகர ராசியில் அமரக்கூடிய இந்த தருணத்தில் பல்வேறு விதமான நன்மையும் யோகமும் அதிர்ஷ்டமும் நிறைந்து கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக அமைய போகிறது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகிறார். இயற்கையாகவே பாவத்தன்மை அதீதமாக கொண்டவராக பார்க்கக்கூடிய சூரியனின் அமைப்பு ஒருவருடைய ஜாதக அமைப்பில் மிகவும் அதீத நன்மை கொடுக்கக்கூடிய அமைப்பாக பார்க்கப்படுவது. 3, 6, 10, 11 ஆகிய இடங்களில் அபரிவிதமான வளர்ச்சியும் முன்னேற்றத்தையும் அள்ளி கொடுக்கக்கூடிய ஒரு தன்னிகரற்ற செயல்பாட்டை வெளிப்படுத்துவாருங்க. ஏனென்றால் நவ கிரகங்களிலே அதிகாரமும் ஆளுமையும் கொண்ட கிரகமாக பார்க்கக்கூடியவர் சூரியன் மட்டும்தான். அப்படிப்பட்ட சூரியன் மிகவும் வலுவாக ஒருவருடைய ஜாதக அமைப்பில் சஞ்சரிக்கும் போது அனைத்திலும் முதன்மையானவர்களாக இருப்பார்கள். எந்த விதமான முக்கியமான முடிவெடுக்கக்கூடிய ஒரு தலை சிறந்த பொறுப்புகளில் செயல்படக்கூடிய நபர்களாகவும் தனித்துவம் மிக்கவர்களாகவும் பார்க்கக்கூடியவர்கள் நிச்சயமாக சூரியனின் ஆதிக்கம் அதீதமாக கொண்டவர்களாக தான் இருப்பார்கள். அப்படிப்பட்டவர்களுக்கு 3, 6, 10, 11 ஆகிய இடங்களில் சஞ்சரிக்கும் போது அபரிவிதமான வளர்ச்சியும் முன்னேற்றத்தையும் மிக சிறப்பாக அள்ளி கொடுக்க போகிறாருங்க. அதே சமயம் 2, 4, 5, 7, 9 ஆகிய இடங்கள்ல ஒரு நடுநிலையான வளர்ச்சியும் மாற்றத்தையும் ஏற்படுத்தி கொடுக்க போகிறார். ஜென்மத்திலோ அஷ்டமத்திலோ அமரும் போது சற்று கவனத்துடன் இருக்க வேண்டிய ஒரு தருணமாக அமைகிறது என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகிறாருங்க. ஏனென்றால் சூரியன் மிக வலுவாக சஞ்சரிக்கும் போது மிக கடினமான சவால் நிறைந்த காரியங்களை கூட அலட்டிக்காம நேர்த்தியாகவும் மிக சிறப்பாகவும் சரியான முறையில செய்து முடிப்பதற்கான வாய்ப்பும் யோகமும் நிச்சயமாக கொடுக்கிறார் என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகிறார். ஏனென்றால் ஒரு காரியத்தில் அலைச்சல் சிரமம் இல்லாமல் செய்து முடிக்க வேண்டும் என்றால் அதில் நிச்சயமாக சூரியனுடைய பங்கு மிக முக்கியமான ஒன்றாக பார்க்கப்படுகிறது. எனவேதான் அரசாங்க காரியங்கள் அனைத்தும் அனுகூலமாக நடைபெற வேண்டும் என்றால் சூரியன் அனுகூலமாக இருந்தால் மட்டும்தான் அது நடைபெறும். புதிதாக கடை திறப்பதாக அனுமதி வாங்குவதாக இருந்தாலும், பல்வேறு விதமான வரி சலுகை மானிய சலுகைகளை எதிர்பார்ப்பதாக இருந்தாலும், பல அதிரடியான புதிய ஒப்பந்தங்களை மேற்கொள்வது, புதிய ஆர்டர்கள் டெண்டர்கள் எடுப்பது போன்ற பணிகள் எதுவாக இருந்தாலும் சூரியனுடைய ஆதிக்கம் நிறைந்து இருந்தால் மட்டும்தான் மிக சாத்தியமான ஒன்றாக பார்க்கப்படுகிறது. எனவேதான் சூரியனின் அமைப்பு மிக உன்னிப்பாக பார்க்க வேண்டும் என்பது மிக முக்கியமாக பார்க்கப்படுகிறது. அதிலும் குறிப்பாக சூரிய ஓரையை சரியான முறையில் பயன்படுத்தினால் மிக சிறந்த வளர்ச்சியும் முன்னேற்றமும் தங்களுடைய வாழ்வில் மிக சிறப்பாக கிடைக்கும் என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகிறாருங்க. சூரியன் பல்வேறு விதமான யோகங்களையும் வாழ்வில் நிறைந்து கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான கிரகமாக பார்க்கப்படுகிறார். வாசி யோகம் உட்பட பல்வேறு விதமான அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகளை நிறைந்து கொடுக்கக்கூடிய ஒரு வலுவான கிரகமாக பார்க்கப்படுகிறாருங்க. அவரது நட்பு கிரகமாக இருக்கக்கூடிய சந்திரன், செவ்வாய், குரு போன்ற கிரகநிலைகளின் புக்தி இந்த தருணத்தில் நடைபெற்றால் நிச்சயமாக மிக சிறந்த ஒரு முன்னேற்ற வாய்ப்புகள் காத்திருக்கிறது. சூரிய திசை அல்லது சூரிய புக்தி அல்லது சூரியனின் நட்பு கிரகமாக இருக்கக்கூடிய குரு திசை, குரு பக்தி உள்ளிட்ட பல நன்மை தரக்கூடிய தசாபுத்திகள் வலுவாக இருந்தால் நிச்சயமாக மிக சிறந்த வளர்ச்சியும் முன்னேற்றமும் இந்த தருணத்தில் கிடைப்பதற்கான வாய்ப்பு உண்டு. அதே போன்று அவருக்கு சமகிரகமாக இருக்கக்கூடிய புதன் புக்தியோ தசையோ நடைபெற்றாலும் நிச்சயமாக நல்ல பலன் கிடைக்குங்க. அதிலும் குறிப்பாக புதனின் பார்வையில் சூரியன் நட்பு கிரகமாக பார்க்கப்படுகிறார். ஆனால் அதே சமயம் சூரியனின் பகை கிரகமாக இருக்கக்கூடிய சுக்கிரன், சனி, ராகு, கேது போன்ற கிரகநிலைகளின் புக்தியோ திசையோ நடைபெறும் போது சூரியனின் புக்தியோ திசையோ நடைபெற்றால் சற்று கவனத்துடன் இருக்க வேண்டிய ஒரு தருணமாக அமைகிறது என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகிறார். ஆனால் அதே சமயம் இந்த தருணத்தில் மகர ராசியில் அமரக்கூடிய சூரியனின் அமைப்பு பண்டிகை கொண்டாடக்கூடிய ஒரு சிறந்த தருணமாக அமைய போகிறது. எனவே வாழ்வில் இன்பமும் புத்துணர்ச்சியும் நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்பையும் வழியையும் உருவாக்கி கொடுக்கிறாருங்க. எனவே பல தடைகள் விலகி மகிழ்ச்சி பெறுவதற்கான வாய்ப்பு நிச்சயமாக கிடைக்கிறது. இருந்தாலும் சற்று கவனத்துடனும் சாதகமாக பயன்படுத்தி கொள்ளக்கூடிய வாய்ப்பு எப்போது அமைகிறது என்று பார்த்தால் நிச்சயமாக நல்லதொரு முன்னேற்றம் கிடைப்பதற்கான வாய்ப்பை சூரியன் உறுதிப்படுத்தி கொடுக்கிறார். இப்படி சூரியனின் அமைப்பு இருக்க கடகராசிக்காரர்களுக்கு குடும்ப சார்ந்த சூழ்நிலைகள் மிக சிறப்பான முன்னேற்றமான வாய்ப்பை பெறுவதற்கான வாய்ப்புகள் நிறைந்து கிடைக்கப் போகிறது. ஏனென்றால் குடும்ப அதிபதியாக இருக்கக்கூடிய சூரியன் சப்தமஸ்தானமாகிய எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்யக்கூடிய ஏழாம் இடத்தில் வலுவாக சஞ்சரிப்பது பல்வேறு வகையான ஆரோக்கிய தொல்லைகள், பூர்வீக சொத்துக்கள் ரீதியான பிரச்சனை, உறவினர்களிடம் ஏற்பட்ட மனஸ்தாபம், கருத்து வேறுபாடு போன்ற அனைத்தும் மறைந்து ஒற்றுமையும் இணக்கமும் பிறப்பதற்கான வாய்ப்பையும் வழியையும் உருவாக்கி கொடுக்க போகிறாருங்க. இது கடகராசிக்காரர்களுக்கு உறுதியான நன்மை தரக்கூடிய அமைப்பாக பார்க்கப்படுகிறது. தந்தை வழி உறவு முறையினர் மத்தியிலிருந்து நல்ல பலன்கள் நிறைந்து வருவதற்கான வாய்ப்பும் யோகமும் நிறைந்து கிடைக்கிறது. பல விரய செலவுகள் கட்டுக்குள் வரும். புதிதாக சொத்துக்கள் வாங்குவதற்கான அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகளை முதலும் முடிவுமான சூரியன் கடகராசிக்காரர்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்க போகிறாருங்க. உத்தியோக ரீதியாக கம்பீரமாகவும் தெளிவாகவும் உங்களுடைய முடிவுகள் மிக சிறப்பாக எதிர்கால நலனுக்காக அமைவதற்கான வாய்ப்பு நிச்சயமாக உருவாகிறது. தொழில்துறை, வியாபாரத்துறையில் அரசாங்க சலுகைகள் நிறைந்து கிடைக்கும். இந்த தருணத்தில் கடகராசிக்காரர்கள் தனித்து செயல்படுவதை விட கூட்டு முயற்சியாக செயல்பட்டால் நிறைந்த நன்மை பெறுவதற்கான வாய்ப்பு நிச்சயமாக உருவாகிறது என்பதை சூரியன் உறுதிப்படுத்துகிறாருங்க. கலைத்துறை ரீதியான பயணிகளில் இன்னும் கவனம் அதிகமாக செலுத்தினால் நீங்கள் நினைத்ததை விட நல்ல வளர்ச்சி பெறக்கூடிய ஒரு இனிமையான தருணமாகவும் நேர்த்தியாக அனைத்து விதமான பணிகளை முடிப்பதற்கான வாய்ப்பை சூரியன் உறுதிப்படுத்தி கொடுக்கிறார். தேர்தல் வெற்றிக்காக இந்த தருணத்தில் புதிய யூகங்களை மேற்கொள்ளலாம். அவை அனைத்துமே நிறைந்த வளர்ச்சியும் முன்னேற்றத்தையும் கொடுக்கக்கூடிய வகையில் கடகராசிக்காரர்களுக்கு நிச்சயமாக அமைய போகிறது. இந்த தருணத்தில் கல்வியில் நல்ல வளர்ச்சி கிடைக்கும். விவசாயத்துறையின் அதிபதியான செவ்வாய்க்கு நட்பு கிரகமாக பார்க்கக்கூடிய சூரியன் சப்தமஸ்தானத்தில் வீற்றிருப்பதால் பாக பிரிவினை மற்றும் அக்கம் பக்கத்து நிலத்தாரிடம் இருக்கக்கூடிய பல சிரமங்கள் போன்றவை விலகும். நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய முன்னேற்ற வாய்ப்புகள் நிச்சயமாக கிடைக்கும். பெண்மணிகளை பொறுத்த வரைக்கும் ஏழாம் இடமாகிய சப்தமஸ்தானத்தில் வீற்றிருக்கக்கூடிய சூரியனின் அமைப்பு காரணமாக தொழில் ரீதியாக மிக சிறந்த மாறுதலும் முன்னேற்றமும் உருவாகும். தொழில்துறையில் சாதனை புரிவதற்கான அதிர்ஷ்ட யோகம் பெண்மணிகளுக்கு நிச்சயமாக உண்டு. மேலும் சாதகமாக மாற்றிக்கொள்வதற்கு நிச்சயமாக கடகராசிக்காரர்கள் தினமும் காலையில் எழுந்து சூரியனை வழிபாடு மேற்கொள்ளுங்கள். அப்படி சூரிய வழிபாடு செய்வதால் நிறைந்த நன்மையும் முன்னேற்றமும் கடகராசிக்காரருடைய வாழ்வில் இனிதாக அமையும் என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகிறாருங்க முதலும் முடிவுமான சூரியன்.